Welcome leaders and new members. Web3 உலகம் உங்களை வரவேற்கிறது. யூடியூப் சேனலில் நீங்கள் ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்லோட் பண்ணுற அனைத்து வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். டெலிகிராம் சேனலில் KK Web3 வேர்ல்டுன்னு சர்ச் ஆப்ஷனில் டச் பண்ணிங்கன்னா Web3 உலகம் டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பயனுள்ள தகவல் உங்களுக்கு கிடைக்கும். இன்று ஹேக்கர்ஸ் டெலிகிராம் சேனலை பயன்படுத்துறது மூலிமா ஹேக்கர்ஸ் வந்து புதுவிதமான வகையில் வந்து சேட் பண்ணி ஹேக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இதிலிருந்து தப்பிப்பது எப்படி? உங்களுடைய நீங்கள் டெலிகிராம் சேனலை பயன்படுத்துவீங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூராக வைத்துக்கொள்ளுங்கள். டெலிகிராம் மட்டும் கிடையாது, மற்ற எல்லா சோசியல் மீடியாவையும் சேஃப் அண்ட் செக்யூராக வைத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சேஃப். ஓகேங்களா? டெலிகிராம் சேனலில் நீங்கள் சர்ச் ஆப்ஷனில் KK Web3 வேர்ல்டுன்னு டைப் பண்ணாவே Web3 உலகம் வரும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் குரூப்பை. இப்போ பாருங்கள், ஸோ உங்களுக்கு ஒரு வட்டம் போட்டு காமிச்சிருக்கேன் ரெட் கலரில் +1ன்னு சொல்லி ஃபோன் நம்பர் வித்தியாசமாக காட்டுது. அடுத்து எனக்கு டெலிகிராமில் இப்படி சேட் பண்ணியிருந்தாங்க, ஒரு லிங்க் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதே மாடலில் இன்னொருத்தரும் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இன்னொரு என்னுடைய காண்டாக்டு நபர், ஓகேங்களா? ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ரமேஷ்னு ஒரு சாரு, இங்கே விஜயகுமார்னு ஒரு சார். இவருக்கு விஜயகுமார் சாருக்கு நான் சேட் பண்ணுறேன். What sir என்ன லிங்க் எனக்கு அனுப்பிடுறீங்கன்னு சொல்லி சேட் பண்ணும்போது எந்த ஒரு பதிலும் கிடையாது. யதார்த்தமாக எது டச் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த டேஞ்சர்ஸோடைய சிம்பிள் காட்டுது. நீங்கள் ஏதாவது ஒரு வெப்சைட்டில் நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ அல்லது இன்ஸ்டாகிராம் அல்லது டெலிகிராம் எதில் நீங்கள் யூஸ் பண்ணாலும் ரெட் கலர் சிம்பிள் வந்தாவே இது வந்து ரொம்ப டேஞ்சர்ஸு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹேக்கர்ஸ் வந்து உங்களுடைய டேட்டாஸ் எல்லாமே அக்சஸ் பண்ணிவிடுவாங்க. உங்களை அறியாமல் அவங்க வந்து ஸோ உங்களோட டேட்டாஸ் எல்லாம் திருடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் இதிலிருந்து தப்பிப்பது எப்படி? உங்களுடைய டெலிகிராமை ஓப்பன் பண்ணுங்கள். லெஃப்ட் சைடில் இருக்கிற 3 கோடை டச் பண்ணுங்கள். ஸோ இந்த பேஜ் வரும். செட்டிங்னு இருக்குது பாருங்கள், பாக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். செட்டிங்ஸை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். கீழே பாருங்கள் ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி, அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் வரும். இதில் ஃபோன் நம்பர்னு பாக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கு பாருங்கள், அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் வரும். இதில் பாருங்கள் நோ படின்னு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணி ஆன் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். கீழே பாருங்கள் my கான்டாக்டை டச் பண்ணி ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு செக்யூரிட்டி சேஃபாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த பேஜை பாருங்கள், மேலேருந்து பாருங்கள் ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி இருக்குது. கீழே security 2 set of verification on பண்ணியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் ஆன் பண்ணி இந்த 2 செட் ஆஃப் வெரிஃபிகேஷனும் நீங்கள் செய்து வைத்துக்கொள்வது நல்லது. அடுத்து ஆட்டோ டெலிட் மெசேஜும் நீங்கள் வச்சுக்கலாம். பாஸ்கோடு லாக், ஸோ இது வந்து ஸ்க்ரீன் லாக் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் 30 செகண்டு 1 நிமிடத்திற்கு வைத்துக்கொள்ளலாம். இந்த பாஸ்கோடு லாக்கும் next 2 set of verification, கீழே ஃபோன் நம்பர் நோபடின்னு வைத்துக்கொள்ளுங்கள். இவ்வளோ தான் லீடர்ஸ். சரியாக ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வைத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய டெலிகிராமை சேஃப் அண்ட் செக்யூராக வைத்துக்கொள்வது நல்லது. மறக்காமல் Web3 உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட் சைடில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ணி ஆல்னு கொடுத்துருக்குங்க. டெலிகிராம் சேனல் KK Web3 உலகம் ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். பயனுள்ள தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அடுத்து ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நான் உங்கள் KK.